வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். நாங்கள் இப்படியே மழைக்கையும் தண்ணிக்கையும் இந்த வெயிலுக்கையும் இருந்து இந்த மரம் மரமாக இந்த மாங்காயில் பிடுங்கி இந்த ரோட்டில் பாருங்க எதில் இருக்கிறோம். வெளிநாட்டில் போயிருந்தோன்னு அக்காட பிள்ளைகளாட்டு ஒரு உதவி இல்லை. செத்தா அப்புறம் ஒரு 50,000 1 லட்சம் ரூபா அனுப்புகிறாங்க. செத்தா அப்புறம் தெரியுமா மாமா எனக்கு 1 லட்சம் ரூபா அனுப்பினவரண்டு.
அது சரி என்ன.
காசுக்காரனுக்கு ஒரு வியாபாரம், காசு இல்லை அவனுக்கு ஒரு வியாபாரம் இல்லை. பொதுவான வியாபாரம். இந்த பாஸ்போர்ட் தந்ததுக்கு இந்த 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 11 மணி வெயிலுக்கு எப்படி கஷ்டப்படுறோம். அது வந்து போட்டா
நல்லதா பார்த்து போடுங்க. ஐயா ஐயா
எங்களோட அப்பா மாம்பழ வியாபாரி, அவரால் இயலாது. அவருடைய தொழிலை நாங்கள் செய்கிறோம். இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து ஃபேமஸான மாம்பழம் கருத்தகுளமான். கருத்தகுளமானுக்கு பிறகுதான் இந்த மாம்பழம். நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
வணக்கம் உறவுகளே. இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த பாசையூர் மீன் சந்தையை சுற்றி பார்த்துட்டு வெளியே வரும்பொழுது இந்த ஒரு வெயிலுக்குள்ளே வரும்போது ஒரு ஐயா நிற்கிறார். இந்த ஐயா வந்து மாம்பழம் விற்று கொண்டிருக்கிறார். இந்த ஐயாட்ட நாங்கள் போய் கதைக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் வந்து இந்த இடத்துல வரும்பொழுது ஐயா பார்த்தோன்னா ஐயா வந்து ஒரு வெயிலுக்குள்ளே இருந்து மாம்பழம் விற்கிறார். அதை விட ஐயா வந்து நல்லா பாட்டு படிக்கிறார். ஐயா படித்த அந்த பாட்டு தான் என்ன வந்து ஐயா திரும்பி பார்க்க வச்சது. அப்போ பார்க்க போனால் ஐயா இந்த இடத்துல இந்த வெயிலுக்குள்ள இருந்து மாம்பழம் விற்று கொண்டிருக்கிறார். அப்படி அதில் போகும்போது நான் பார்த்தேன். நான் அப்படி இந்த பகுதியில் பார்க்க போனால் இன்னொரு ஐயா பலாப்பழம் விற்று கொண்டிருக்கிறார். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஐயா நல்ல வடையாக கதைப்பார். ரெண்டு நல்லா பாட்டு படித்தார். இப்போ நாங்கள் ஐயாட்ட போய் கதைக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், என்னட்ட பேர் கண்ணன்.
ஐயாக்கு என்ன பேர்? கண்ணன்.
தம்பி, இதான் எங்களோட வாழ்க்கை. அப்போ இந்த வெயில்கள் மழையல் வெயில்களுக்கு இருந்து இப்படியே கஷ்டப்பட்டு இந்த வியாபாரங்களை செய்கிறோம். வேறு என்ன செய்கிறது? நாங்கள் இப்படியே மழைக்கையும் தண்ணிக்கையும் இந்த வெயிலுக்கையும் இருந்து இந்த மரம் மரமாக இந்த மாங்காயில் பிடுங்கி இந்த ரோட்டில் பார்க்க எதில் இருக்கிறோம், நடு வெயிலுக்கே இருக்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தொழிலை செய்கிறோம். பிள்ளைகளை வளர்க்குறோம், வளர்த்து படிப்பிச்சு விடணும், படிப்பிக்கணும்.
வெள்ளை என்ன கலரை பார்க்கணும். சின்ன
நாலாந்தம் 5000 4000 5000 செலவு, வீட்டு செலவு.
சிலவு
என்ன செய்கிறது? எங்களோட வாழ்க்கை தலையெழுத்து இவ்வளோந்தான். சொந்த இடம் பூம்புவார்.
குழம்புல அரியால கண்ண
இப்போ கொழும்புத்துறைக்கு இருக்கிறோம். அரியாலை பூம்பா அரியாலை கொழும்புத்துறைக்கு இருக்கிறோம்.
எங்கடா நிறைய பேர் இருக்கிறாங்க, உறவுகள் வெளிநாடுகள் இருக்குது, எல்லா நாட்டிலையும் இருக்குது. லண்டன், ஜெர்மனி, பிரான்ஸ், நோர்வே எல்லா இடமும் இருக்குது.
ஆ ஆ
ஆனால் அதெல்லாம் ஒரு உதவி என்று செய்தல் இல்லை. சும்மா செத்த வீடு நடக்கிற நேரங்களில் உதவி செய்து, உயிரோடு இருக்க உதவி செய்தல் இல்லை, செத்த அப்புறம் உதவி செய்தல்.
உயிரோட இல்லை என்ன
என்ன செய்கிறது? 150 ரூபா செத்த அப்புறம் உதவி செய்து என்ன பிரயோசனம் தம்பி? உயிரோடு இருக்க உதவி செய்தால் நாங்களும் நாளை நல்ல தொழிலை செய்யலாமே.
செய்யலாம் என்ன? இது நீங்கள் இப்போ மெயினாக நீங்கள் செய்கிற தொழில் என்ன தான்?
மெயினாக வந்து தம்பி மாம்பழ வியாபாரம்.
மாம்பழ வியாபாரம்.
அப்பா எங்களோட அப்பா மாம்பழ வியாபாரி, அவரால் இயலாது.
ஆ
அவருடைய தொழிலை நாங்கள் செய்கிறோம்.
நீங்கள்
எங்களை திரும்பி பார்க்குதல் இல்லை. அதுகள் நல்ல வாழ்க்கை வாழுதல்.
ஓ
நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டு இந்த வெயிலும் மழையும் காடும் மேடுமா திரிகிறோம்.
எத்தனை வயசுல வந்து இப்போ ஆரம்பிச்சாங்க
இது வந்தப்போ இப்போ ஒரு 10 வருஷமாக செய்கிறேன். நான் முந்தி தையல் வேலை செய்கிறேன்.
தையல்?
தையல் வேலை இப்போ தைக்கலாது, பொருளாதாரம் காணாது. அப்போ கண்ணுகளும் பார்வைகளும் கொஞ்சம் குறைவு.
குறைஞ்சிருக்கு,
அப்போ எங்களோட தலையெழுத்து இப்படித்தான். அம்மாவோட 6 பொம்பளை சோரம், 4 ஆம்பளை சோரம். நல்ல அரிவாசி பேர் நல்ல வாழ்க்கை வாழுதல், சொகுசான வாழ்க்கை வாழுதல், சொப்டான வாழ்க்கை வாழுதல். எங்களோட அம்மா பெற்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம்.
கஷ்டப்படுறீங்க.
உதவி இல்லாட்டிக்கு கஷ்டப்படுத்தான் தம்பி வேணும். உயிரோடு இருக்க தம்பி திரும்பி பார்க்கணும், செத்தா அப்புறம் திரும்பி பார்க்கக்கூடாது.
அது சரியோ யாராக இருந்தாலும்.
அது ஆறு எத்தனை பேர் செத்த வீட்டுக்கு வராங்கன்னு செத்த அப்புறம் தெரியாது.
ம் அது சரி என்ன
உயிரோடு இருக்கல இப்போ வெளிநாட்டுல இருந்து டெலிஃபோன் கேட்க பஞ்சு பாடுதல்.
இல்லை பொதுவாக நிறைய இடங்கள் இப்போ அப்படித்தான் நடக்குது.
அம்மாவோட தங்கச்சி ஒரு ஆள் இருக்கிறா லண்டனில். அவன் இப்போ டெலிஃபோன் எடுத்து ஒரு 10 ரூபா காசு போட்டால் 10 நாளே கேட்கலாம். அவன் எடுத்து கேட்கிறது. இந்த பாஸ்வேர்டு தந்தேக்க இந்த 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 11 மணி வெயிலுக்கு எப்படி கஷ்டப்படுறோம்.
ஆ உண்மைதான்.
ஒரு பிள்ளைய படிப்பிக்கிறதுக்கு எங்களை இலங்கையில் ஸ்ரீலங்காவில் அவ்வளவு பணம் தேவை தெரியுமா? அதாவது புரிஞ்சு கொள்றோம். நாங்கள் இந்த தம்பி ஒரு காரில் தெரியவோ ஒரு சொகுசு வேனில் தெரியவோ நாங்கள் நினைக்கல.
ஆ ஆ
நல்ல ஒரு மோட்டார் சைக்கிள் இந்த பாருங்க, இந்த மோட்டர் சைக்கிளை பாருங்க.
ஆ உங்களோட ஆ
ஓ, இந்த மோட்டர் சைக்கிள் எல்லாமே எல்லாம் கலண்டு கொண்டு இந்த பாருங்க, நூல்களால் கட்டி நூல்களால் கட்டி இந்த மோட்டர் சைக்கிள் ஓடி திரியிறோம்.
ஆ காட்டியிருக்கு என்ன
என்னத்துக்காக? சாமான் பண்ணி மாற்றலாம்.
பார்த்தலாம் விலைவாசி பிரச்சனை.
இதை மாம்பழத்தை விற்றாமே குடும்பத்தை பார்க்குறதா, இந்த நல்ல ஒரு வாகனம் எடுக்கிறதா?
இப்போ நீங்கள் ஐயா வந்து இப்போ தொடர்ச்சியாக இங்கே செய்கிறீங்களா வியாபாரம்?
தொடர்ச்சியாக மாம்பழ வியாபாரம் தம்பி.
இங்கே தான்.
ஒரு 4 மாதம் சீசன், 3 மாதம் தொழில்கள் இல்லாமல் இருப்போம்.
ஆ
அதுக்குள்ளே அங்கே ஏதாவது கூலி வேலைகளை பார்ப்போம்.
ஆ இப்போ நீங்கள்
ஆனால் எங்களோட வெளிநாட்டில் எங்களோட அம்மாவோட தங்கச்சியோட பிள்ளைகள் இருக்குது, அம்மாவோட தம்பியோட பிள்ளைகள் இருக்குது. எங்களோட அம்மாவோட தம்பி இருக்கிற ஜெர்மனி மாமா 38 வருஷம். ஒரு நாள் உதவி செய்ய வெளிநாட்டில் போயிருந்தோன்னு அக்காட பிள்ளைகளாட்டு ஒரு உதவி இல்லை. செத்த அப்புறம் ஒரு 50,000 1 லட்சம் ரூபா அனுப்புகிறாங்க.
செத்தா அப்புறம் தெரியுமா மாமா எனக்கு 1 லட்சம் ரூபா அனுப்பினவர்.
அது சரியான சரியானதான்.
உயிரோடு இருக்க மாமாக்கள், அண்டிமார், அம்மாவோட சௌரங்கள் இருக்கிற இலங்கையில் எங்கட நாட்டில் இருக்கிற உறவுகளை திரும்பி பார்க்க சொல்கிறோம். தாங்களா மனம் வந்து நாங்களா கேட்காமல் தாங்களா உதவி செய்வோம். அக்காட அண்ணனுக்கு அண்ணன் இந்த அவனுக்கு ஒரு 50,000 ரூபா ஒரு வருஷத்தில் ஒருக்கா, டெய்லி இல்லை, ஒரு வருஷத்தில் ஒருக்கா. இன்னைக்கு பார்த்தீங்களா, இன்றைக்கு நாடு முழுக்க எத்தனை பேர் எவ்வளோ உதவி செய்கிறாங்க, தேடி தேடி போய் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கு.
யாருன்னு தெரியாதவங்க உதவி செய்யறாங்க.
ஆரெண்டு தெரியாதவன் எல்லாம் உதவி செய்கிறான். அதில் உண்மையில் கடவுளுக்கு சமனானவனா வாழ்கிறான். இறப்பிலும் வாழ்வான் அவன், இறந்தும் வாழ்வான். அதுதான் நம்பி முக்கியம். இன்றைக்கு நாங்கள் வாயால் கேட்டு ஒரு உதவி பெறுறதா, நீங்களா இது வெளிநாடுகளிலிருந்து எங்களுக்கு உதவி செய்கிறோம். அதைத்தான் இனிமேல் காலத்தில் யாரும் கேட்டு உதவி செய்யாதீங்க. நீங்களா உங்களோட மனசாட்சிக்கு ஏற்றதாக முன் வந்து உதவி செய்யும். ஆமாம், கிலோ 400 ரூபா இந்தாங்க. அப்போ தம்பி நாங்கள் இப்போ கிலோ 300 ரூபாய்க்கு எடுக்கிறோம், 100 ரூபா வச்சு விற்கிறோம். ஆமாம் சார், அழுகும் தம்பி. 10 கிலோ மாம்பழத்தில் 2 கிலோ அழுகும். எடுங்க, நீங்கள் எடுங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த பேக்காக மாட்டுக்கு கொட்டணும், அழுகுது. என்ன செய்யுது? எல்லாம் இப்படித்தான். ஏதோ கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். வெளிநாட்டில் இருக்கிறவங்கள உறவுகளையும் கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். எடுக்கிறீங்க, அதை வைங்க, அதை வைங்க, அதை வைங்க, கூடாது. அதை வைங்க. போடு தம்பி. கிலோ 400, ஒன்றரை கால் புரியுதையா? ஒன்றரை கால் 500. நீங்கள் 400 என்ன பொறுத்தவரை காசுக்காரனுக்கு ஒரு வியாபாரம், காசு இல்லை அவனுக்கு ஒரு வியாபாரம் இல்லை. பொதுவான வியாபாரம் ஒன்று 300 ரூபாய், 500 ரூபா. இந்த நடுங்க நீங்கள். இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து ஃபேமஸான மாம்பழம் கருத்தகுளம் மாம்பழம். கருத்தகுளமானுக்கு பிறகுதான் இந்த மாம்பழம். இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸ் வந்து கருத்தகுளம்.
இப்ப இல்லை, எப்பவுமே அறிஞ்சதுதான்.
வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், ஆனால் போர்க்குணம் மாறாது.
பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல வியாபாரம் நடக்குது. அப்போ அந்த ஐயா வந்து இப்போ நிறைய விஷயம் சொன்னவர். தன் மனசுக்கு இருக்கிற குமுறல் எல்லாத்தையும் ஐயா குமுறினவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி உறவுகளை, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதோட இதுக்கு பிறகு அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.